மனச்சோர்வு குணமடையும் பரிசுத்த ஆவியின் வல்லமை ஜெபம். எங்கள் ஆத்துமாவின் புகலிடமே, மனச்சோர்வு என்னும் ஆழமான இருளின் பிடியில் சிக்கி நம்பிக்கையற்று தவிக்கும் உம்முடைய பிரியமான பிள்ளைகளுக்காக உம்முடைய பரிசுத்த ஆவியின் ஒளியையும் குணமாக்கும் வல்லமையையும் நாடி இதயம் உருகி இந்த தனிச்சிறப்புமிக்க ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். இருளின் ஆளுகையிலிருந்து விடுதலை, ஞானம், ஆறுதல் மற்றும் தெய்வீக வெளிச்சம். சங்கீதம் நாற்பத்து மூன்று மூன்று, சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு ஏழு. ஒளியின் ஆவியானவரே, மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டுள்ள எமது பிள்ளைகளுடைய சிந்தனைகள் ஆழமான வேதனை மற்றும் எதிர்மறை எண்ணங்களால் நிரம்பியிருக்கிறது. உம்முடைய வெளிச்சத்தையும் உம்முடைய சத்தியத்தையும் அனுப்பும். அவைகள் என்னை நடத்தி உம்முடைய பரிசுத்த பர்வதத்திற்கும் உம்முடைய வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. சங்கீதம் நாற்பத்து மூன்று மூன்று என்ற வசனத்தின்படி மனதின் இருள் நீங்க உம்முடைய தெய்வீக வெளிச்சத்தையும் மாறாத சத்தியத்தையும் இப்போதே எங்கள் பிள்ளைகளுக்குள் பிரகாசிக்கச் செய்ய வேண்டும். இந்த மனச்சோர்வுக்கு காரணமான நிராகரிப்பு, தனிமை மற்றும் கடந்த கால காயங்கள் ஆகியவற்றை நீக்கி அதற்கு பதிலாக உம்முடைய ஆழமான சமாதானத்தையும் நித்திய சந்தோஷத்தையும் அருள வேண்டும். உம்முடைய வார்த்தை எமக்கு கூறுவது போல, இருதயம் நொறுங்குண்டவர்களை அவர் குணமாக்கி அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழு மூன்று. ஆவியானவரே, நொறுங்குண்ட உள்ளங்களை உம்முடைய மென்மையான கரங்களால் தொட்டு மனச்சோர்வின் ஆளுகையிலிருந்து முழுமையாக விடுதலையாக்கி நிலைபேறுள்ள மகிழ்ச்சியை கட்டியெழுப்ப வேண்டும். வாழ்வின் நோக்கத்திற்கான ஆவியின் புதுப்பித்தலும் ஜெயம் கொள்ளும் பலமும். ரோமர் பதினைந்து பதிமூன்று, யோவான் பதினாறு முப்பத்து மூன்று. நம்பிக்கையின் ஆவியானவரே, மனச்சோர்வு நம்பிக்கையின் கதவுகளை அடைத்து எதிர்காலம் குறித்து அச்சத்தையும் பயத்தையும் விதைக்கிறது. எங்கள் பிள்ளைகள் தங்கள் வாழ்வின் நோக்கத்தை இழந்து தவிக்கும் இந்த வேளையில் நீர் மட்டுமே அவர்களுக்கு புதிய ஜீவனையும் பலத்தையும் ஊட்ட முடியும். நம்பிக்கையின் தேவன் பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு சகல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விசுவாசத்தில் பூரணமாக்குவாராக என்ற உம்முடைய ஆசீர்வாதத்தை இப்போது அவர்கள் மேல் பொழிய வேண்டும். மேலும் இயேசுவின் உறுதியான வாக்குறுதியை அவர்கள் பற்றிக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஆவியானவரே, மனச்சோர்வு என்னும் உபத்திரவத்தின் மத்தியிலும் உம்முடைய ஜெயம் கொண்ட வல்லமையால் அவர்கள் மீண்டு வர வேண்டும். சகல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர்கள் விசுவாசத்தில் பூரணமாய் பெற்று தங்கள் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தைக் கண்டு உமக்கு புகழ்ச்சியாக வாழ இந்த விடுதலையை கட்டளையிடும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம். ஆமேன்.